இந்த இடியாப்பம் ஏலே ஐயா ஐயா அவனை முடியா, அவன் வெதற மட்டும் அத்து உன்னை கொட்டு வாங்க. என்ன இடியாப்பம் வைக்கிறியா? இங்க வர இவங்களாம் இடியாப்பம். இந்த அஞ்சு பேர்த்த தூக்கிட்டு வாவேன். அவங்க ஆத்தா பையங்க வா, உன் காலில் விழுந்து சூடத்தை பொருதி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். என்ன பிள்ளை மயிர் வளர்த்துருக்க? போய் டீச்சர்கிட்ட போய் சொல்லு, இடியாப்பம் கப்ளிங்கு ஓசு பறிச்ச புழு புழுன்னு எழுதுவோம் மயிறு மயிறு வா. பயலுகளாம் அடிச்சு வளர்க்க வைக்கலா. நீ என்ன பண்ற? நம்ம சீரியலை பார்த்தா போதும்னு செல்ல கொடுத்துட்ற. அவங்க உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் கூட்டத்தோட மைத்த புடுங்க போச்சு. சிச்சுக்கங்க நல்ல வெக்கம் இல்லாம. பிள்ளையை எந்த ஒரு பிள்ளையும் பெத்ததாய அடிச்சு வளர்க்கலைன்னா நாளைக்கு பிள்ளை திசை மாறிடுவேன். அன்பு தாய்மார்களே, ஒவ்வொரு குழந்தைகளும் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மாதிரி வரணும். பெண் குழந்தையா இருந்தா அன்னை தெரசா போல வரணும் அப்படின்னு வளர்க்கணும். எங்க வளர்க்குற? இந்த இடியப்பம் ரெடி இடியாப்பம் பம்பா பம்பா இடியாப்பம்
என்னது?
என்னையும் லூஸ் ஆக்கிட்டாங்களா தம்பி. பொத்து பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பந்தளத்து மண்ணே வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். இருமுடிய தலைச்சுமந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. நாங்க இருமுடிய தலை சுமந்தான் சாமி, அதை இறக்கி வைக்க நல்ல வழி காமி. பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரா,
அங்க மாலைகளை போட்டுக்கிட்டு வாரோம்.
மலைகளை போட்டுக்கிட்டோம் வாரான். அந்த மணிகண்டனை பார்க்கத்தானே போறான். பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பா நதிக்கர ஓரம் அந்த பட்டணத்து மண்ணே வந்த நேரம்.
கொல்லி மலை ராணி மலை வரகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை விராலி மலை விறகு மலை அஞ்சு மலை.
கொல்லி மலை என் ராணி மலை என் விறகு மலை என் அஞ்சு மலை. அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
சாமியே சாமி சரணம் சாமியே
ஐயப்போ ஐயப்ப சரணம் சரணம் ஐயப்பா.
இந்த ஐயப்பன் பாட்டுக்கே இடியப்பம்ட்டேன். ஐயப்பன் முருகன் தமிழகத்தில் உள்ள அத்தனை சாமியுமே புனிதமான சாமியே தான். அதுவும் வருஷந்தோறும் எல்லாரும் என்ன பண்ணுறியா, ஆம்பளையே முருகனுக்கு ஐயப்பனுக்கு பாட்டா பொம்பளைய பூரா ஓம் சக்தி பராசக்தி மேல்மருவத்தூர் மாலை ஓடுங்க. அது உங்கள் சௌகரியம், நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா சொல்கிறது பூரா பலிக்குது, வேணாம். போன வருஷம் சொன்னேன், ஆத்தா வேலுக்கிட்ட முதுகில் குத்திரும், பொம்பளை ஆளுக கவனமாக போங்கன்ட்டு. போன வருஷமே ஒரு பெரிய பசை சாய்ச்சி விட்டு சரி. அது ஆத்தா பக்தி என்பது என்னன்னா, ஒரே ஒரு வேப்பங்குலை இந்த இருக்குல்ல, ஒரு இலையை பிடுங்கி உன் தலையில் வச்சுட்டு போனால் கூட ஆத்தா கூடயே வருவான். நீ என்ன பண்ணுற? பஸ்ஸு டிரைவர் ஏற்கனவே பாவம் கணேஷ் கோயிலை போட்டுக்கிட்டு நரம்பு தலைச்சி வந்து ஓட்டிகிட்டு போறேன். அந்த கண்ணாடி வேற இந்த பனி காலத்துக்கு தெரியாது. கண்ணாடி அந்த அடிக்கிறது இருக்கும் பேர், அது பேர் என்னடா, வைப்பர். அதை கூட அடிக்க விடாமல் ஐம்பது கட்டு குலைய வேணாத கட்டுவானாடா. வண்டியை பூரா கட்டி கண்ணாடியை மறைச்சிருச்சு. அவன் மேல்மருவத்துக்கு பதிலாக அவன் கிளம்பிட்டான் தூத்துக்குடிக்கு. ரூட்டு எப்படி தெரியும்? பக்தி என்பது மனசில் வேண்டும். இந்துக்கள் கலாச்சாரம் என்பது புனிதமானது. அன்றை முப்பாட்டங்காலத்திலே விருது கட்டி ஆடினேன் என் பாட்டைங்கெல்லாம். சொன்ன சொல்லு தவறாது, சொல்வாக்கு மாறாது. இன்னைக்கு சாமியில பூரா குத்தாட்டம் போட்டு நம்மளே கெடுத்து வச்சிருக்கோம். ஆத்தா பாட்டு ஆளுமா டோலுமா போட்டால் இவனுக்கா சாமி வருமாடா? ஒரு ஊரில் ஆளுமா டோலுமா போட்டு அறுபது பேர் சாமி ஆடுறேன். என்ன சாமின்னு கேட்டால் பிள்ளையார்னு சொல்லி படுத்துக்கிறேன். பெண்களுக்கு ஒன்று சொல்கிறேன், பக்தியோடு ஒரு மனதோடு ஆத்தா நமக்கு எல்லாமே செய்யும்னு நினச்சி போனீங்கன்னா மேலுமருவத்தில் இருக்க ஆதிபராசக்தி அந்த கோயிலுக்கு போகிறதுக்குள்ள அவன் வீட்டில் வந்து கட்டில் போட்டு படுத்துக்கிடுவா. உண்மையான நேர்மையான பக்தி வேணும். இந்த இருக்கு பால் நாகமா, நாக ரூபத்திலே உருவான அந்த நாகமா. இந்த நாகமாயை நம்பினீங்கன்னா நம்பிக்கையோடு உங்களுக்கு அருள் கொடுப்பான். உண்மைதான். சாமியை நின்று கும்பிட்றதுக்கு நேரம் கிடையாது. முதல்ல நம்ம ஆளுக பெரிய ஆளுக கும்பிடும் போது நமக்கே ஆசை வரும். போன சோறில் கருப்பா அப்படின்னு மட்டான்னு விழுவாங்க. விழுந்து அரை கிலோ விபூதி அள்ளி மட்டான்னு பூசி வீட்டில் போய் தட்டுவேன். கால் கிலோ வீட்டுக்கு எடுத்து ஒரு வருஷத்துக்கு பூசிக்குவேன். இங்கேருந்து பூசுறதுக்கு அள்ளிட்டு போயிடுவாங்க. இப்போ பூரா பைக்கில் போகும்போதே கிஸ் அடிக்கிறானே நாகம்மா போயிட்டு வரவான்னு ஆற்றுக்குள்ளே கிளம்பிடுறேன். சட்டா சடன்னு அடித்து வேறு கட்டையில் முட்டி இந்த இடியப்பம்ட்டேன். ஆத்தாவுக்கே இடியப்பம் வச்சேன் பாடுறான் இவன் தாண்டா டிரைவர். இப்போ எங்கே பார்த்தாலும் இடியப்பம் தான். ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆகி அரைச்சு கிடக்காங்க. ரெண்டு பேரும் போய் இடியப்பம் அவங்க அதை சொல்லிக்கிட்டே விழுந்திருக்காங்க. இங்கே ஆண் சிங்கங்கள் பூரா இருக்கீங்க சிரிச்ச முகத்தோடு என் இளைய சமுதாயமே. இந்த இடியப்பம்ட்டேன்.
இங்க இருக்க இந்த சின்ன பையில பூரா நல்லா படிப்பியப்பா. இதை பூரா பார்த்துட்டு நாளை காலையில் டீச்சர்கிட்ட போய் குத்தாட்டம் போடு, இந்தா இப்படி இப்படி போடு, டீச்சர் லீவை போட்டுக்கிட்டு கோரிப்பாளையத்தில் போய் படுக்கட்டாங்கிட்டு போய். படிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். எல்லாமே மண்பானையிலே சாப்பாடு ஆரோக்கியம் தந்தது. யாரா தான் மண்பானையில சமைப்பிய? கை தூக்குங்க. கையை ஒடிச்சே வருவேன். உணர்ச்சி வச்சு இப்படி தூக்காத. யார் இப்போ மண்பானையிலே வைப்பாங்க? மண்பானையில் அப்படியே உரசி அப்படியே கழுவி வச்சிருவ. பூரா குக்கர் தான். குக்கர் ஒவ்வொரு வீட்லையும் டஸ்ஸு புசுன்னு சொன்ன உடனே அவன் டயரை பார்க்குறேன், கலை காற்றை பிடிங்கிட்டாங்க. எல்லார் வீட்லையும் குக்கர். இந்த அரிசி சாதம் ஆக்கும் போது இந்த வேர்வையாகப்பட்டது, இந்த ஆவியாகப்பட்டது வெளியில போகணுமா? அப்படி போனாத்தான் அந்த சாதம் தான் சுத்தமான சாதம். குக்கரில் நம்ம வைக்க வைக்க உடம்புக்கு அது கெடுதி. இல்லை, ரொம்ப அனுபவப்பட்டிருப்பிய வாழ்க்கையில். எதுக்கு எடுத்தாலும் கைதட்டுறிய என்ன தலை மென்டல் தாலிமேனே என்ன எதை சொன்னாலுமா இந்தா அப்படி இப்படி என்ன கைதட்டு ஒரு அளவு வேணாமா? அப்ப நீ எதுக்கு நீ வந்த? அவர் உண்மையை சொன்னா கை தட்டுறாரு, நீ தட்டவே இல்லையே, பிடிக்கல. உன் வீட்டில் குக்கரில் வைக்குது. அலே இடியப்பம் இடியப்பம் நாடகத்தை கருத்துப்படாதா. ஏவுகணை நாயகன், இளைஞருடைய எழுச்சி நாயகன். பாகிஸ்தானுக்கு இந்தியாவுக்கும் போர் நடந்துச்சு. இன்னும் எத்தனை நாடுகள் போர் தொடுத்தாலும் ஒரு தமிழனை பார்த்து தான் அத்தனை நாடுகளும் பயப்படுது. அவர்தான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. அவர் அப்துல் கலாம் ஐயா வந்து இந்த மேடையில் பேசினால அவருக்கு இடியப்பந்தேன். அவர் பேசுறதே சாப்பிட்டாதான் பேசுவார். அன்பு மாணவ செல்வங்களே, ரொம்ப பெருமையா இருக்கு என் அருமை மாணவ செல்வங்களே. இடியாப்பம் இந்த பத்தியா அப்துல் கலாமுக்கே இடியாப்பம். வா தம்பி பாலமுருகன், வாப்பா வாப்பா, அங்கே போ, கமிட்டியில் போய் முட்டி வா. உண்மையிலே கொத்தனார் பாலமுருகன், வாழ்த்துக்கள் கொத்தனார். கொத்தனார்கள்லாம் லேசு கிடையாது. ஏன் மயிரை புடுங்கினார்? அந்த பாட்டை எழுதினவன் யாரா? தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு கொத்தனார். அப்ப தமிழ்நாட்டு கொத்தனார் பூரா மற்ற கொத்தனாரா கவக்கம் முட்டு கொடுத்தாங்களா? தமிழ்நாட்டிலுடைய அத்தனை கொத்தனார் இல்லறத்துக்கு தேவையான வீடு கட்டினார். இதே உண்மை. இப்ப போடு டைட்டில் தான்டா, தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கொத்தனாரும் புனிதமான குடியிருக்க வீடு கட்டினார். முடிஞ்சு சொல்லி விசிட்டிங் கார்டு வாங்கடா.
அண்ணே
என் தெய்வம் கை தட்டிட்டு வீட்டில் பொண்டாட்டிட்ட எவ்வளோ அடி வாங்கினான், உன்னால புண்ணு ஆறலை. அப்படியே
அண்ணே
அர்ஜுனா பாசத்துக்குரிய சொக்கநாதருப்பு என் பெரியப்பா எம் வி கணேசமூர்த்தி ராஜ நடிகர் அவருடைய அறக்கட்டளை சார்பாக கே என்னடா அது போட்டிருக்கு, சுண்ணாம்பா காணாமா. சொக்கநாதருப்பு கணேசமூர்த்தி ராஜனுடைய பெரியப்பா சார்பாக இந்த கிராமத்தைச் சேர்ந்த நல்ல இதயங்கள் சார்பாக ஐநூற்றி ஒன்று. நன்றி தம்பி, எழுத்த சரியா பாருங்க. அதனைத் தொடர்ந்து விரகனூர் ஆர் பார்த்திபராஜன் ஐநூற்றி ஒன்று, ஒன்றிய கவுன்சிலர் சூர்யா பிரபு சக்கம்மா என்கின்ற கண்ணன் சார்பாக ஐநூற்றி ஒன்று. நெடுங்குளம் பாசத்துக்குரிய கொத்தனார் நெடுங்குளம் இருப்பு இந்த ஊரே பாலமுருகன் கொத்தனார் சார்பாக ரூபாய் ஐநூற்றி ஒன்று. நன்றி பாலு பாலு பாலு. ஐயா அம்பளிப்பு அப்புறமேல கொடுங்கய்யா. எண்ணம் போல் வாழ்க்கை எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நன்கொடை தங்கதுரை தேவர் குடும்பத்தின் சார்பாக டிஎன் மோட்டார்ஸ் நாகராஜ் எனது ருத்ரத்துறை ரூபாய் ஐநூற்றி ஒன்று. வாழ வாழு வாழ விடு. எங்கே வாழ விட சொல்ற? கண்டங்கரு. எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நன்கொடை பாசத்துக்குரிய களஞ்சியம் நகர் கல்மேடு மோகன் பிரதர் சார்பாக குட்டி பாலா இருநூத்தி ஒன்று. துணிவே துணை. அவன் கொடுக்கறதுக்கு அவனா துணையா போடுறான்.
அண்ணே
எம்கேஆர் அன்பாலயத்துக்காக செய்தி பீடி ஒரு கட்டு. இது என்னடா இங்க வர்றா பாலமுறைய மயனை? அட கொத்தனார் மயன் அள்ளிட்டானடா. மாடு புடி மாடு. ஏய் தள்ளி இருக்கணும், உனக்கு இருந்தா கட்டடை இணைஞ்சிரும். எம்கேஆர் அன்பாலயத்துக்காக ஜேஜிபி ஆபரேட்டர் பாண்டி கோயில் நன்கொடை முத்துப்பாண்டி தங்கம் பாண்டி பால் பாண்டி சங்கரு ஐநூத்தி ஒன்று நன்கொடை அளித்த நல்ல இதயத்துக்கெல்லாம் நன்றி. அடுத்து நன்கொடை மொத்தமாக எழுதி நான் அப்புறமேல சொல்லிக்கிறேன். ஏன்னா அன்பு உறவுகளே, விழா கமிட்டியாளர்களே, சுத்து வட்டாரிலிருந்து வருகை தந்த என் அண்ணன் தம்பிகளே, என்னடா ஒரு பப்புனுக்கு இவ்வளோ தூரத்துக்கு அம்பளிப்பு கொடுக்குறாங்கன்னு நீங்கள் வருத்தப்படலாம். ஆனால் நான் செய்யக்கூடிய சேவைக்கும் நான் நடத்தி வரக்கூடிய ஆதரவற்ற இல்லத்துக்குத்தான் கொடுத்து கொண்டிருக்கிறார். உதவி செய்கிற எம்கேஆர் எப்படி உதவி செய்கிறார்? நாடக கலைகளே இந்த கூத்தாடுனா தான் அன்பாலயத்தில் உள்ள ஏழவாழைக்கு கஞ்சி ஊற்ற முடியும். எங்கள் அண்ணன் தம்பி கொடுக்குற காசை வச்சுத்தான் இவ்வளோ சேவையும் செய்து கொண்டிருக்கிறேன். நான் செய்யக்கூடிய இந்த தர்ம காரியங்கள் அத்தனையுமே உங்கள் அத்தனை பேரையுமே சேரும். நான் மட்டும் தனியால் அல்ல. அதுதான் என் அண்ணன் தம்பி தமிழ் சொந்தங்களை அத்தனை பேரையும் வணங்குறேன். எம்கேஆர் ஒரு பாட்டை பாடுவோம்.
கணேசன் சொன்னீங்கல்ல, அவர் பேரு அறிவரசன்
பாசத்துக்குரிய சொக்கனாருப்பு கணேசமூர்த்தி ராஜநடிகர் பெரியப்பாவுடைய பேரன் அறிவரசன்.
அறிவரசன்.
அந்த லட்சணத்துல எழுதியிருக்கான்டா அவன். அறிவரசனுக்கு அரிச காணாமல் எழுதியிருக்கான். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம்.
தென்பாண்டி ராமநாடு நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அவர்தான் அப்துல் கலாம். தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தெய்வ சுடர் அப்துல் கலாம். அக்கினி சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி ஐயா.
அக்கு நீ சிறகடிச்சு அணு ஆற்றலையே உடைத்து காட்டி
வெற்றிகளை குவித்தாரையா பெரும் பாசமிகு நம்மள்களாம். ஏ தென்பாண்டி ஏ ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம்.
ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம். தென்பாண்டி ராமேஸ்வரம் நம்ம தேசபிதா அப்துல் கலாம்.
பள்ளி செல்லும் பிள்ளைகளுக்கெல்லாம் பெற்ற தாய் போல இருந்தவரா.
பள்ளி செல்லும் புத்ருக்கெல்லாம் பெற்ற தாய் போலே இருந்தவரா.
கல்லிவளம் தந்தாரையா இளைஞர்களை கனவு காண சொன்னாரையா. ஏ தென்பாண்டி ராமன் நாடு நம்ம தேசப்பிதா அப்துல் கலாம் ஐயா. விண் மீது அங்கே விண் மீது கணையே வீணார் தமிழக மண் மீது புகழ்ந்து வீணார்.
விண் மீது கனகேறினார், தமிழக மண் மீது புகழ் தூவினார்.
உங்களை எண்ணி பாடுகின்றோம் பெரும் உத்தமரா தங்க கலாகிருச்சி. ஏ தென்பாண்டி ராமநாடு ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேக்கரும்பா அப்துல் கலாம்.
ராமேஸ்வரம் படுத்திருப்பது பேய்க்கரும்பா அப்துல் கலாம்.
அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம். அப்துல் கலாம் அவருக்கு எங்கள் சலாம்.
எங்கள்
தமிழனுக்கு தமிழன் தான் ஆதரவு. தமிழனை தமிழன் தான் வாழ வைத்து அழகு பார்க்க வேண்டும். ஏவுகணை நாயகன் என்று சொல்லும் பொழுது ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா ஒரு தமிழன், தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழன் என்பது எனக்கு பெருமை. ஏன்னா நான் தமிழன், கைதட்டுவேன். வர முடியாது ப்ரோ, மூலம் விழா கமிட்டியில் கொடுங்க. இங்கே இருக்கக்கூடிய பால் நாகம்மா, மதுரை பாண்டிமுனி, நொண்டிச்சாமி, முனியாண்டி, வெட்டுடையா காளியம்மா, மடப்புற காளியாத்தா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களும் துடியான தெய்வம். பதினெட்டாம் படியா கருப்பேன். இந்த பதினெட்டாம் படியானுடைய கதவு மட்டும் ஏன் அடைச்சிருக்கு? இந்த சாமி எங்கே பிறந்துச்சு, எப்படி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்துச்சு? கருப்பை நான் கூப்பிட போகிறேன். உண்மையான சாமி இருந்துச்சுன்னா இங்கே ஆடும். இப்போ சாமியை அழைக்கிறதுக்கும் பயந்து கிடக்கு மிஸ்டர் கோடாங்கி புத்துரு, பயந்து கிடக்கு. அன்னைக்கு ஒருத்தன் தவிட்டேன் வங்கோரங்க மாதிரி டால்பின் நாளே தவு தவிட்டு ஓடுனேன் பாடுறான். அவன் தாண்டா சாமியாடி. அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா? அங்கே தவனே முண்டவன் சாமி கிடையாது, சட்டியில் எறும்பு கடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். மட்டக்குன்னு தவி அங்கே போனேன். அங்கே போனே கனி எப்படி சாண்டுக்கிட்டு அடிச்சாலும் அடிப்பேன்னு இங்கே ஒரு தவு தவனே, இதில் தவனே தட்டியை பிடிச்சிட்டு போயிட்டு என் தண்ணி கணக்கானான். கட்டம் போட்ட சட்டை அவனை தேடிக்கிட்டு இருக்கேன், வயக்காட்டில் போய் படுத்துட்டேன். எங்கே இங்கே கருப்பு இருக்கு. ஏலே பேப்பைய மைனே, உன்னை யார் இந்த இருட்டுக்குள்ள வைக்க சொன்னா? உன்னை நான் காசு தரேன் வா. என் நண்பன் நாடக உலகத்துலேருந்து ஒரு நண்பன் யாருன்னா அந்த வெள்ளை போடு வியாபாரம் பார்த்துட்டு பார்க்க நைட்டு பாவம் வேர்க்கல்ல வியாபாரி கூட்டத்துக்குள்ளே போகாத, சாமி ஆடும் போது கிரிப்புக்கு உன் கையிலே உருவினாலும் உருவாங்கிக்க. முண்டை நீ பிறந்ததுலேருந்து சட்டி ஓடலைக்கவா அப்படியே உட்காந்துருப்பேன் கதவாளி கூடு மாதிரியே. வெள்ளைப்பூடு பகலில், நைட்டுக்கு வேர்க்கல்ல. இங்கே மாதிரி இவன் பெரிய சிவகங்கை ஆடலும் பாடல ஆடினது மாதிரி தான் போட்டுருவேன் சுடிதார முண்டை. சாமி அழைக்க போகிறேன், பதினெட்டாம் படியான கூப்பிட போகிறேன். அண்ணனோட சேர்ந்து பால் நாகமாவும் அந்த ஏழு கன்னிமார்களும் இங்கே இருக்கா? இருக்கு. எக்கோயி சார். எப்போ மைச்சட்டில் யாருக்கும் சாமி வராதுல்ல? அன்னைக்கு அப்படித்தான் வந்து வயற்கிற அத்தி போட்டு ஓடிட்டேன் ஒருத்தன். யாரையுமே நம்ப முடியாது. வரட்டும். இப்போ சாமி தறிட்டு ஓட போகுது. அந்த கிளம்புவார் ஒரு அக்காலாம். ஒன்றும் செய்ய மாட்டேன் மேடம், உட்காருங்க, சாமி ஒன்றும் செய்யாது. நான் அழைக்கிறது பூரா ஊம சாமியாத்தான் இருக்கும், பேச மாட்டாங்க. ஏன்னா கேள்வி கேட்டால் படுத்துருவேன். வந்தது யாரு? கருப்பனுக்கு என்ன அடையாளம்? நீ எங்கே இந்த தண்ணியில் வந்தனா குச்சு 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 படுத்துக்கிருவேன். இந்த வந்துருச்சு வர சாமி. கமிட்டியில் உள்ளவனா.
இந்த சாமி ஆடுறவங்க அங்கனக்குள்ளே ஆடட்டும், ஆறு எந்திரிக்காதீங்க, அப்படியே உட்காந்துருங்க. ஆடுறவங்க மட்டும் ஆடட்டும், கூட மட்டும் உடம்பே பார்த்துக்குங்க. தயவு செய்து நன்கொடை கொடுக்குறவங்க நாடகத்தை கெடுத்துறாங்க. அண்ணனுக்கு வந்து நன்கொடை கொடுத்தா அன்பாலயத்துக்கு செல்லு.
அப்புறம்
ஆறு மணி வாசிக்கிறவர்கிட்ட கிளா விழா கமிட்டி நிற்கிறாங்க, அவர்கிட்ட கொடுத்துருங்க. அங்கே சைடில் நான் உட்காந்துருக்கேன், நாடகத்தை கெடுத்துறாங்க.
சொல்லி வாயமுள்ள நன்கொடை கொடுக்கூடாது. நரிக்குடி வடக்கு ஒன்றியம் திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அன்புக்குரிய அண்ணன் பி கண்ணன் முருகன் பொட்டபச்சேரி சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று பதினெட்டாம் படியா கருப்பு கூட வாடா எக்கோய் சார் போய்ங்க ப்ரோ. இன்னர் மட்டும் ஏத்துங்க.